அனைவருக்கும் வணக்கம். ஜோதிட கலாநிதி ஜோதிடர் பள்ளிப்பாளையம் தனக்கோடியின் வணக்கம். வரும் பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி இரவு பதினோரு மணி முப்பத்தி ஆறு நிமிடத்திற்கு நடக்கும் குரு பயிற்சி மிதுன ராசிக்காரர்களுக்கு எவ்வாறு இருக்கும் என்று பார்ப்போம். இந்த மிதுன ராசிக்காரர்கள் குரு ராசிக்கே வருவதால் இவர்கள் அனைத்து விஷயங்களிலும் கவனமுடன் செயல்பட வேண்டும். அதாவது குரு மிதுன ராசிக்கு வரும்போது உடன் வேறொரு கோள் இருந்தால், சுபகோளாக இருந்தால் சுப பலன்களும், தீய கோளாக இருந்தால் தீய பலன்களும் நடக்க ஆரம்பித்துவிடும். இந்த குரு அங்கு வரும்போது தீய பலன்கள் நடப்பதை தடுத்து விடுவார். ஆனால் நல்ல பலன்கள் செய்வாரா என்பதற்கு ஜாதகத்தை தான் பார்க்க வேண்டும். இப்போது அந்த குரு பகவானான ஆனவர் மிதுன ராசியிலிருந்து தனது ஐந்தாம் பார்வையாக ராசிக்கு ஐந்தாம் இடத்தையே பார்ப்பார். ஆகவே இந்த ராசிக்காரர்கள் தன் குழந்தைகள் மீது நல்ல கவனம் செலுத்தி படிக்க வைக்க வேண்டும். குழந்தைகளும் நன்றாக படிப்பார்கள், இருந்தாலும் அவர்கள் மீது கவனம் இருக்க வேண்டும். குழந்தைகள் உடல்நிலையில் கவனம் செலுத்த வேண்டும். நல்ல உணவாக கொடுக்க வேண்டும். அவர்கள் கேட்பார்கள் என்பதற்காக எல்லாவற்றையும் வாங்கி கொடுக்கக்கூடாது. அடுத்து இந்த குரு பகவானானவர் தன் ஏழாம் பார்வையாக ஏழாம் இடத்தையே பார்ப்பார். அதனால் திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமணம் நடக்கும் வாய்ப்புண்டு. இவர்கள் சொந்த தொழில் செய்பவர்களாக இருந்தால் தன் கூட்டாளிகளுடன் கவனமாக பழக வேண்டும்.
அதையும் சிந்தித்து செயல்பட வேண்டும். இவர்கள் குழந்தைகள் படித்து கொண்டிருந்தால் நன்றாக படிப்பார்கள். இந்த ஜாதகரே படித்து கொண்டிருந்தால் இவர் தனது ஆசிரியர்களிடம் மரியாதையாக நடந்து கொள்ள வேண்டும். அடுத்து இந்த குரு பகவானானவர் தனது ஒன்பதாம் பார்வையாக மிதுன ராசிக்கு ஒன்பதாம் இடத்தையே பார்ப்பார். இவர் ஒன்பதாம் இடத்தை பார்ப்பதால் இந்த ராசிக்கார மாணவர்களுக்கு இந்த வருடம் பரீட்சையில் நல்ல மார்க் வாங்குவார்கள். அதேபோல் நல்ல உயர்கல்வியும் அமையும். இந்த ராசிக்காரர்கள் தந்தை ராசிக்காரர்களின் தந்தை தனது உடல்நிலையை கவனமுடன் பார்த்து கொள்ள வேண்டும். எப்போதும் ஒரு சிலவற்றை சொல்லித்தான் ஆக வேண்டும் என்பதால் இவர்கள் தன் குழந்தைகளை கொஞ்சம் தட்டி கொடுத்து வளர்க்க வேண்டுமே ஒழிய மிரட்டி வளர்க்கக்கூடாது. மிரட்டினால் அங்கு பிரச்சனை வரும். இதை கவனமுடன் இந்த ராசிக்காரர்கள் புரிந்து கொண்டு நடந்து கொள்ள வேண்டும். அதே சமயத்தில் குரு வீடு பத்தாம் வீடாகிய மீனம் என்பதால் குரு ராசியிலேயே இருப்பதாலும் அவர் தனது வீட்டிற்கு நாலாம் இடத்தில் இருப்பதாலும் பாக்கியங்களுக்கு குறைவு இருக்காது. கவனச்சிதறல்கள் ஏற்ப கவனச்சிதறல்கள் ஏற்பட்டால் பிரச்சனை வரும். இது அனைத்து மிதுன ராசிக்காரர்களுக்கான பொது பலனாகும். உங்களுடைய சரியான பலனை தெரிந்து கொள்ள ஒவ்வொரு குரு பயிற்சி முடிந்த பிறகும் உங்களுக்கு பிடித்தமான ஜோதிடத்தை ஜோதிடரிடம் உங்கள் ஜாதகத்தை காண்பித்து கொள்வது நல்லது. என்னிடம் ஆன்லைனில் ஜோதிடம் பார்க்கலாம். அதற்காக தொடர்பு கொள்ள வேண்டிய ஃபோன் நம்பர் தொண்ணூற்றி மூணு அறுபத்தி நாலு பதினொன்று பன்னெண்டு தொண்ணூற்றி நாலு, அதாவது nine three six four triple one two nine four. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.